لا إله إلا الله وحده لا شريك له القائل ومن يتق الله يجعل له مخرجا. وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله من سلك سبيله فاز ونجا، صلى الله عليه وعلى آله وصحبه أهل الفضل والوفاء. أما بعد، فأوصيكم ونفسي بتقوى الله. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. பெருமதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, சென்ற வாரம் மஸ்ஜிது நபவியிலே ஹுத்பா பிரசங்கத்தை இமாம் அப்துல் பாரி அத்துபைத்தி அவர்கள் நிகழ்த்தினார்கள். ரமலான் மாதமும் அல் குர்ஆனும் என்கின்ற தலைப்பிலே அவர்களுடைய ஹுத்பா பேருரை அமைந்திருந்தது. முதலாக அவர்கள் தக்குவாவை கொண்டு வசியத் செய்தவர்களாக, யா அய்யுஹல் லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுவை உரிய முறையிலே அவனை தக்குவா செய்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்க வேண்டாம் என்கின்ற சூரா ஆல இம்ரானின் 102வது வசனமாகிய அந்த வசனத்தை கூறி எல்லோருக்கும் தக்குவாவை நினைவு கூறியவர்களாக ஹுத்பா பிரசங்கத்திலே நுழைகின்றார்கள். இந்த மகத்துவம் மிகுந்த அல் குர்ஆன் ஒரு மகத்துவம் மிக்க மாதமாகிய ரமதான் மாதத்திலே இறக்கி அருளப்பட்டது. அந்த மகத்துவம் மிகுந்த வேதம் இறங்கிய அந்த உம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை ஒரு மகத்துவம் மிக்க உம்மத்தாக இந்த அல் குர்ஆன் மாற்றி அமைத்தது. அதனுடைய பண்புகளிலும் அவர்களுடைய செயற்பாடுகளிலும் அவர்களுடைய வாழ்க்கையின் எல்லா கோணங்களிலும் அவர்கள் மகத்துவம் மிக்க ஒரு சமூகமாக மாறினார்கள். இந்த அல் குர்ஆன் அல்லாஹு தஆலா வானத்திலிருந்து இறக்கிய ஒரு மகத்துவம் மிக்க ஒரு அற்புதமாக இருக்கின்றது. அதனுடைய அற்புத தன்மையின் இரகசியத்தை பார்க்கின்ற போது அதுதான் எங்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தக்கூடிய அந்த அற்புதமான மாற்றமாக இருக்கின்றது. இந்த அல் குர்ஆனை நாங்கள் செவிமடுக்கின்ற போது எங்களிடத்திலே ஏற்படுகின்ற அந்த இன்பம், அந்த சக்கீனத் என்கின்ற அமைதி, அந்த மகத்துவம், அந்த ஈமான், அதே போன்று இந்த பாதுகாப்பு உணர்வு, இவை அனைத்துமே இந்த அல் குர்ஆனின் அற்புதத்தன்மையை பறைசாட்டக்கூடியதாக இருக்கின்றன. அதே போன்று இந்த அல் குர்ஆன், மகத்துவம் மிகுந்த இந்த அல் குர்ஆன் இந்த ரமதான் மாதத்திலே இறக்கி அருளப்பட்டதற்குரிய ஒரு காரணம் இருக்கின்றது. ஒரு மனிதன் நோன்பு நோற்பதன் மூலமாக அவனுடைய உள்ளம் உயர்வு பெறுகின்றது. அவனுடைய ஆசைகளை, அவனுடைய இன்பங்களை அவன் துறந்தவனாக அவன் தூய்மை பெறுகின்ற போது அவனுடைய உள்ளம் இந்த அல் குர்ஆனை கேட்பதற்கு, செவி மடுப்பதற்கு தயாராக மாறுகின்றது. அவனுடைய உடல் உறுப்புக்கள் அந்த அல் குர்ஆனை கேட்டு அஞ்சுகின்ற நிலைமை ஏற்படுகின்றது. அவனுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றது. அவன் முழு உடலாக ஒரு மனிதன் அல் குர்ஆனின் பக்கம் அவன் திரும்பி அதை செயற்படுத்துவதிலே, அதை அறிவதிலே, அதை அதன்படி செயல்படுவதிலே அந்த மனிதன் முழு மூச்சாக செயற்படுவதற்கு இந்த அல் குர்ஆனும் ரமதான் மாதமும் ஒரு காரணமாக அமைகின்றது. அதன் காரணமாகத்தான் இந்த ரமதான் மாதத்திலே ஒரு மனிதன் நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த மாதத்திலே அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டிருக்கின்றது. ரமதான் மாதத்தை பொறுத்தவரையிலே அது அல் குர்ஆனுக்குரிய மாதமாக, அல் குர்ஆனுடைய ஒரு சீசனாக இருக்கின்றது. அதிலே ஒரு மனிதன் எவன் அல் குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பை வைத்துக் கொள்கின்றானோ அவனுக்கு ஒரு இன்பத்தை அல்லாஹு தாலா வழங்குகின்றான். அல்லாஹு தாலா ஒரு பரக்கத்தை வழங்குகின்றான். அந்த பரக்கத்துடைய பிரதிபலன் அவனுடைய வாழ்க்கையிலே தென்படுகின்றது. அதே போன்று ஒரு சந்தோஷத்தை அல் குர்ஆனை ஓதுகின்றவனுக்கு அல்லாஹு தாலா சஆதா என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷத்தை வழங்குகின்றான். எவர் இந்த அல் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக இந்த அல் குர்ஆனில் இருந்து நான் படிப்பினை பெற வேண்டும், இந்த அல் குர்ஆன் கூறுகின்ற விடயங்களை நான் விளங்க வேண்டும், அதனுடைய எச்சரிக்கைகளை நான் புரிந்து நான் எச்சரிக்கை பெற வேண்டும், இந்த அல் குர்ஆன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே எவர் இந்த அல் குர்ஆனை ஓதுகின்றாரோ அது அவருக்கு ஷிஃபாவாக மாறுகின்றது, அவனுக்கு ஒரு நோய் நிவாரணியாக மாறுகின்றது. செல்வம் இன்றியே அவனை ஒரு சீமானாக இந்த அல் குர்ஆன் மாத்துகின்றது, அவனை ஒரு கண்ணியமிக்க மனிதனாக மாத்துகின்றது, அவனுக்கு ஒரு ஆறுதலாக இந்த அல் குர்ஆன் மாறுகின்றது என்கின்ற விடயங்களை அழகாக இமாம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள்.
அதன் தொடரிலே அவர்கள் கூறுகின்ற போது, அல் குர்ஆனோடு ஒரு மனிதன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துகின்ற போது, அல் குர்ஆனை செவிமடுப்பதிலே அவன் ஆர்வம் கொள்ளுகின்ற போது, ரமதான் மாதமோ அல்லது ரமதான் மாதம் அல்லாத காலங்களிலோ அவன் இந்த அல் குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துகின்ற போது அவனுடைய ஈமான் அதிகரிக்கின்றது, அவனுடைய சிந்தனைகள் தெளிவு பெறுகின்றன, அவனுடைய புத்தி ஒளிமயமானதாக மாறுகின்றது, அவனுடைய இறந்திருக்கின்ற உள்ளம் உயிர் பெறுகின்றது, அவனுடைய உள்ளத்திலே உயிரோட்டம் ஏற்படுகின்றது. அல் குர்ஆனை உடையவர்கள் இந்த அல் குர்ஆனை தொழுகையிலே நீண்ட நேரம் ஓதுவதிலே அவர்கள் இன்பம் பெறுகின்றார்கள். அல்லாஹுவோடு இந்த அல் குர்ஆன் மூலம் சம்பாசனை செய்கின்ற போது அதிலே அவர்கள் இன்பம் பெறுகின்றார்கள். அல்லாஹுடைய குர்ஆனை ஓதுவதிலே அவர்கள் சலிக்க மாட்டார்கள். அல் குர்ஆன் ஒரு ஒளியாக, ஒரு உயிராக, ஒரு நேர்வழியாக, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியதாக, ஒரு ஷிஃபாவாக, நோய் நிவாரணியாக, ஒரு திக்ராக, ஒரு நினைவூட்டலாக, ரஹ்மத்தாக, பரக்கத்தாக எல்லா விடயங்களும் அந்த அல் குர்ஆனோடு தொடர்புடையவனுக்கு இந்த அல் குர்ஆன் எல்லாமாக இருக்கின்றது. இந்த அல் குர்ஆனை ஒரு மனிதன் அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திலே அவன் அந்த அல் குர்ஆனை ஓதுகின்ற போது இந்த அல் குர்ஆன் அல்லாஹு தாலா அல் குர்ஆன் மூலமாக அவன் எதிர்பார்க்கின்ற எல்லா விடயங்களையும் அல்லாஹு தாலா வழங்குகின்றான். இந்த அல் குர்ஆனிலே அல்லாஹுடைய அத்தாட்சிகள் ஏராளம் இருக்கின்றன. வமின் ஆயாத்திஹி அன் ஹலகக்கும் மின் துராபின். இந்த அல் குர்ஆனை படிக்கின்ற போது நாங்கள் விளங்க வேண்டிய எவ்வளவு விடயங்கள் இருக்கின்றன. அல்லாஹு தாலா எங்களுடைய படைப்பினத்தை பற்றி, படைக்கோலத்தை பற்றி கூறுகின்ற போது வமின் ஆயாத்திஹி அன் ஹலகக்கும் மின் துராபின், அல்லாஹுடைய அத்தாட்சிகள் நின்றும் உள்ளதுதான் அல்லாஹு தாலா உங்களை மண்ணிலிருந்து படைத்தார். அன் ஹலகக்கும் மின் துராபின் சும்ம இதா அன்தும் பஷருன் தன்தஷிரூன். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நின்றும் உள்ளதுதான் அல்லாஹு தாலா உங்களை மண்ணினால் படைத்தான். ஒரு மண்ணினால் பொம்மை போன்று அல்லாஹு தாலா படைத்து விட்டு சும்ம இதா அன்தும் பஷருன் தன்தஷிரூன், அதற்கு பின்னால் பார்த்தால் நீங்கள் நடமாடுகின்ற மனிதர்களாக மாறி இருக்கின்றீர்கள். அது அல்லாஹுடைய அத்தாட்சி என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு பொம்மையை மண்ணால் செய்துவிட்டு அதற்கு உயிர் கொடுக்கின்ற அந்த சக்தி யாருக்கும் கிடையாது. அது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது. எனவேதான் அல்லாஹு தாலா கூறுகின்றான் வமின் ஆயாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகள் நின்றும் உள்ளது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இந்த அழகிய விடயங்களை அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது.
இன்னமா கான கௌலல் முஃமினீன இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும் அன் யகூலு சமிஅனா வ அதஅனா வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். எனவே அல் குர்ஆனை ஓதுகின்ற ஒரு மனிதன் வெறுமனே அல் குர்ஆனை நன்மைக்காக மாத்திரம் நன்மைக்காக ஓத வேண்டும். ஆனால் அதிலிருந்து ஒரு மனிதன் படிப்பினை பெற வேண்டும். அது அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எனவே அல் குர்ஆன் எங்களுக்கு கூறுகின்ற ஒரு முக்கியமான தகவல் தான், இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும், அல்லாஹ்வின் பாலும் அல்லாஹ்வுடைய தூதர் பாலும் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்காக அவர்கள் அழைக்கப்படுவார்கள் இருந்தால், ஐயகூலு சமிஅனா வ அத்தஅனா, நாங்கள் செவிமடுத்து நாங்கள் கீழ்ப்படிந்து விட்டோம் என்று கூறுவதுதான் அந்த முஃமின்களுடைய வார்த்தையாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அவனுடைய நியமத்துகளை, அவனுடைய படைப்பினங்களை பற்றி அல்லாஹு தாலா எங்களுக்கு அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றான். எனவே அல் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக நாங்கள் படிப்பினை பெற வேண்டும். நாங்கள் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை நாங்கள் விளங்கி அல்லாஹுவை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அவனுடைய நியமத்துகளை விளங்கி நாங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யஅகிலூன். அல்லாஹ் தஆலா அவனுடைய அத்தாட்சிகளை கூறிவிட்டு என்ன சொல்லுகின்றான்? இன்ன ஃபீ தாலிக, இவைகளிலே, லஆயாத்தின் லிகௌமி யஅகிலூன், புத்தியுள்ள மனிதர்களுக்கு இவர்களுக்கு அத்தாட்சி இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல் குர்ஆனை படிக்கின்ற நாங்கள், அதே போன்று அல் குர்ஆனை படிக்கின்ற நாம் பெற வேண்டிய முக்கியமான ஒரு பாடம் தான் அல்லாஹுடைய ரஹ்மத்து, அல்லாஹுடைய மக்ஃபிரத். இதை ஒரு மனிதன் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய ரஹ்மத்திலிருந்து ஒரு அடியான் நிராசை அடையக்கூடாது. அவனுக்கு தௌபாவுக்குரிய சந்தர்ப்பம் அவனுக்கு இருக்கின்றது. தௌபாவுடைய வாசல் மிகவும் விசாலமானது என்கின்ற விடயத்தை ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், நபியே நீங்கள் கூறுங்கள், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்கள் மீது அவர்கள் பாவத்திலே எல்லை கடந்து விட்டார்களே அப்படியான அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்கள் நிராசை அடைய வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ, அல்லாஹு தஆலா பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன்தான் மன்னிப்பவனும் இரக்கமுடையவனுமாக இருக்கின்றான். இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ, அல்லாஹு தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான். தௌபா செய்கின்ற போது எங்களுடைய பாவங்களை விட்டு வைக்க மாட்டான் என்கின்ற விடயத்தை நாங்கள் இந்த அல் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போன்று நாங்கள் இந்த அல் குர்ஆனை ஓதுகின்ற போது அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் அவர்கள் மன ஆறுதல் பெற வேண்டும். நாங்கள் அல் குர்ஆனை ஓதுகின்ற போது அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எங்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுமாக இருந்தால் அதற்குரிய தீர்ப்பு எங்களுக்கு வழங்கப்படும் என்பதை ஒரு மனிதன் விளங்கி மன ஆறுதல் பெற வேண்டும் என்கின்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வனதஉல் மவாசீனல் கிஸ்த் லியௌமில் கியாமா. அல்லாஹு தாலா கூறுகின்றான், மறுமை நாளிலே நாங்கள் அந்த நீதத்துக்குரிய தராசியை நாங்கள் வைத்து விடுவோம். பலா துத்லமு நஃப்சுன் ஷைஆ, எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு விடயத்திலும் அநியாயம் இழைக்கப்பட மாட்டாது. வ இன் கான மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின், அது ஒரு கடுகளவாக இருந்தாலும் அத்தைனா பிஹா, நாங்கள் அதை கொண்டு வருவோம். வகஃபா பினா ஹாசிபீன், கணக்கு பார்ப்பவர்களே நாங்கள் எங்களை போன்றவர்கள் இல்லை என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா சைத்தானின் சூழ்ச்சிகளை அல் குர்ஆனிலே எங்களுக்கு அதிகம் சொல்லி தந்து கொண்டிருக்கின்றான். எனவே இந்த உலகத்திலே எங்களுக்கு முதல் எதிரி ஷைத்தானாக இருக்கின்றான். எனவே அந்த ஷைத்தான் எப்படிப்பட்டவன், அவனுடைய சூழ்ச்சிகள் இருந்து நாங்கள் எவ்வாறு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்களை அல் குர்ஆனை ஓதுகின்ற நாங்கள் படித்துக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா அழகாக அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அலா இன்ன ஹிஸ்ப ஷைத்தானி ஹுமுல் காசிரூன், இந்த ஷைத்தானுடைய கூட்டம் இருக்கின்றதே அவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே சைத்தானுடைய சூழ்ச்சிகள், மனித சைத்தான்கள், ஜின்களில் இருந்து இருக்கின்ற சைத்தான்கள், எல்லோர்களுடைய சூழ்ச்சிகளும் இந்த உலகத்திலே விரிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய அதிகாரங்கள், அவர்களுடைய அட்டூழியங்கள் அதிகரித்திருக்கின்றன. ஆனால் அவைகள் அனைத்துமே அல்லாஹ்வின் முன்னிலையிலே தோர்த்து போகக்கூடியவைகள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிலே எங்களுக்கு பல சம்பவங்களை எங்களுக்கு அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். நபிமார்களுடைய வரலாறுகளை கூறியிருக்கின்றான். இவை அனைத்தும் நாங்கள் படிப்பினை பெற வேண்டும், அந்த வரலாறுகளிலிருந்து நாங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே தான் அல்லாஹு தாலா இவைகளை குறிப்பிட்டிருக்கின்றான். ذَلِكَ மின் அன்பாஇல் குர்ஆன் நகுஸ்ஸுஹு அலைக், நாங்கள் இந்த கிராமங்களின் வரலாறுகளை நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றோம் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற முக்கியமான ஒரு பகுதிதான் இந்த அல் குர்ஆனை மறுக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை மறுக்கக்கூடிய அந்த முல்ஹிதீன்கள், இவர்களுக்குரிய பதிலடிகளை அல்லாஹு தாலா அழகாக அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றான். அம் குலிகு மின் கைரி ஷைஇன் அம்ஹுமுல் காலிகூன். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முன்வைக்கின்ற வாதத்தை பார்க்கின்ற போது அம் குலிகு மின் கைரி ஷைஇன், அவர்கள் எந்த ஒரு முன்மாதிரியுமின்றி அவர்கள் படைக்கப்பட்டார்களா? அம்ஹுமுல் காலிகூன், அல்லது அவர்களே அவர்களை படைத்துக் கொண்டார்களா என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அம் ஹலகுஸ் ஸமாவாத்தி வல் அர்த், அல்லது வானம் பூமியை படைத்தவர்கள் அவர்களா? பல்லா யூகினூன், அவர்கள் நம்ப மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த நாஸ்திகர்கள் அதே போன்று நிராகரிப்பாளர்கள் இவர்களுக்கு அழகிய பதிலடியை அல்லாஹு தாலா வழங்கி கொண்டிருக்கின்றான். அதே போன்று இந்த உலகத்திலே அட்டூழியம் புரிந்து கொண்டிருக்கின்றவர்கள் அவர்களுக்கு என்ன மாதிரி தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அழகாக குறிப்பிட்டிருக்கின்றான். இந்த விடயங்கள் நாடுகளிலே சரியான முறையிலே அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் இந்த நாடுகளிலே இப்படியான பிரச்சினைகள் ஏற்பட மாட்டாது. அட்டூழியங்கள் அதே போன்று அநியாயங்கள் இவைகள் நடைபெற மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னமா ஜஸா உள்ளதீன யுஹாரிபூன் அல்லாஹ வரசூலஹு, இவர்களெல்லாம் அல்லாஹுவை எதிர்த்து அவனுடைய தூதரை எதிர்த்து வயஸ்தவுன ஃபில் அர்தி ஃபசாதா, பூமியிலே அநியாயம் அட்டூழியம் புரிந்து கொண்டிருக்கின்றார்களே அவர்களுக்குரிய தண்டனை கூலி என்னவென்றால் அன் யுகத்தலு, அவர்கள் ஒன்றோ கொலை செய்யப்பட வேண்டும், அவு யுசல்லபு, அல்லது அவர்கள் கொலை செய்து அவர்கள் சிலுவையில் அறையப்பட வேண்டும், அவு துகத்த ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் மின் ஹிலாஃபின், அவர்களுடைய கைகளும் கால்களும் மாறாக வெட்டப்பட வேண்டும், வலது கை இடது கால் அல்லது இடது கை வலது கால் என்று மாறாக வெட்டப்பட வேண்டும், அவு யுன்ஃபவு மினல் அர்த், அல்லது அவர்கள் பூமியில் இருந்து அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும், நாடு கடத்தப்பட வேண்டும் என்கின்ற தண்டனைகளை அல்லாஹு தஆலா பட்டியலிட்டு சொல்லுகின்றான். எனவே அட்டூழியம் புரிகின்றவர்களுக்கு அல் குர்ஆன் அழகான தண்டனைகளை காட்டி தந்திருக்கின்றது. ஆனால் இன்று மனிதன் இயற்றிய சட்டம் என்று சொல்லிக்கொண்டு அநியாயம் செய்தவர்களை, அட்டூழியம் செய்கின்றவர்களை, ஏமாற்றுக்காரர்களை பாதுகாக்கின்ற சட்டங்களை அமுல்படுத்துவதன் காரணமாக நாடுகளிலே அட்டூழியங்களும் அநியாயங்களும் நிறைந்திருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. வகால தஆலா இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீஅல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனு லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா. அதே போன்று இன்னும் ஒரு தகவலை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த உலகத்திலே மானக்கேடான விடயங்கள் பரவ வேண்டும் என்று எவர்களெல்லாம் ஆசைப்படுகின்றார்களோ லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவர்களுக்கு இந்த உலகத்திலும் இந்த மறுமையிலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். நாங்கள் இங்கு பார்க்கின்றோம், அசிங்கமான விடயங்களை பரப்புவதிலே ஒரு பெரும் கூட்டம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள், செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஆபாசமான விடயங்களை பரப்புவதிலே அதிக முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. இதை பற்றி அல்லாஹு தாலா எச்சரிக்கின்ற போது லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவர்கள் உலகத்திலும் தண்டனை இருக்கின்றது, அவர்களுக்கு மறுமையிலும் தண்டனை இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றான். அதே போன்று இந்த உலகத்திலே நடக்கின்ற அட்டூழியங்களை அல்லாஹ் தாலா கூறுகின்ற போது யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தானி ஃபஜ்தனிபு. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இந்த மது இருக்கின்றதே, மது, அதே போன்று சூது, அதே போன்று சிலை வணக்கம், இவை அனைத்துமே அசிங்கமான காரியங்கள், இவைகள் ஷைத்தானுடைய செயல்கள், இவைகளை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே அல் குர்ஆனை ஓதுகின்ற ஒரு அடியான் அவன் இந்த அல் குர்ஆனிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகள், அவன் பெற வேண்டிய பாடங்கள், இவைகளைத்தான் இமாம் அவர்கள் பட்டியலிட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா இந்த உலக இன்பத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது, இன்று மனிதர்கள் உலகத்திலே அவர்கள் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலக இன்பங்கள் நிரந்தரம் என்கின்ற அந்த சிந்தனையிலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அல் குர்ஆனை ஓதுகின்ற ஒருவர் அவருக்கு அல் குர்ஆன் கூறுகின்ற அழகான செய்தி, குல் மதா துன்யா கலீல், நபியை நீங்கள் கூறுங்கள், இந்த உலகத்துடைய இன்பம் இருக்கின்றதே, குல் மதா துன்யா கலீல், அது மிகவும் சொற்பமானது. வல் ஆஹிரத்து ஹைருல் லிமன் இத்தகா, இந்த மறுமை வாழ்க்கை இருக்கின்றதே அதுதான் சிறந்தது, அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவனுக்கு மிகச் சிறந்தது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா இந்த மறுமை நாளுடைய நிகழ்வுகளை அல்லாஹு தாலா அழகாக அல் குர்ஆனிலே எங்களுக்கு கண்முன்னால் நாங்கள் பார்க்கின்றது போன்று அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த மறுமை நாளுடைய நிகழ்வுகளை எங்களுக்கு அழகாக சொல்லிக் கொண்டிருக்கின்றான். وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ. இந்த சூர் ஊதப்படுகின்ற போது வானம் பூமியிலே இருக்கின்றவர்கள் எல்லோரும் இறந்து விடுவார்கள், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. சும்ம நுஃபிக ஃபீஹி உஹ்ரா ஃபஇதா ஹும் கியாமுன் யன்துரூன். அடுத்த சூர் ஊதப்படுகின்ற போது அவர்கள் எல்லோரும் எழுந்து வந்து இருப்பார்கள் என்று அந்த மறுமை நாளுடைய நிகழ்வை அல்லாஹு தாலா மிகவும் சுருக்கமாகவும் அழகாகவும் குறிப்பிடுகின்றான். முதலாவது சூரிலே எல்லோரும் இறந்து மடிந்திருப்பார்கள். இரண்டாவது சூர் ஊதப்படுகின்ற போது அவர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு மஹ்ஷர் மைதானத்திலே அவர்கள் எல்லோரும் எழுந்து நின்றவர்களாக காட்டி தருவார்கள் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா அழகாக குறிப்பிடுகின்றான். அதே போன்று மறுமை நாளிலே அல்லாஹு தாலா கேள்வி கணக்கின் போது அல்லாஹுடைய எவ்வாறு அல்லாஹு தாலா அந்த சாட்சிகளை கொண்டு வருவான் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற போது, ஹத்தா இதா மா ஜாஊஹா ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானூ யஅமலூன். அல்லாஹு தாலா மறுமை நாளிலே ஒரு மனிதன் அவன் செய்த பாவங்களுக்குரிய சாட்சியாக அல்லாஹு தாலா எதை கொண்டு வருவான் என்றால், அவன் எப்போதும் அவன் எதிர்பார்த்து இருக்காத விடயங்களை அல்லாஹு தாலா அவனுக்கு சாட்சியாக கொண்டு வருவான் என்கின்ற விடயத்தை கூறுகின்ற போது, ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும், அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய செவிகளும் அவர்களுடைய பார்வைகளும் வஜுலூதுஹும், அவர்களுடைய தோள்களும் அவர்களுக்கு எதிராக சாட்சி அளிக்கும் என்கின்ற விடயத்தை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலிருந்து அவனுக்கு தப்ப முடியாது. அவனே அவனுடைய உடல் உறுப்புகளே அவனுக்கு எதிராக சாட்சி அளிக்கும் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். இவை அனைத்தும் நாம் அல் குர்ஆனை ஓதுகின்ற போது எங்களுக்கு வருகின்ற தகவல்கள், பாடங்கள், படிப்பினைகளாக இருக்கின்றன. அதே போன்று அல்லாஹு தாலா இந்த சுவர்க்கத்தின் இன்பங்களை அல்லாஹு தாலா அழகான அல் குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அலா சுருரின் மௌதூனா முத்தகிஈன அலைஹா முத்தகாபிலீன் யதூஃபு அலைஹிம் வில்தானுன் முகல்லதூன். அவர்கள் அழகாக அடுக்கப்பட்ட கட்டில்களிலே அவர்கள் சாய்ந்திருப்பார்கள். அவர்களை சூழ சிறுவர்கள், அழகான சிறுவர்கள், அல்லாஹு தாலா சொர்க்கத்திலே படைத்து வைத்திருக்கின்ற சிறுவர்கள் சுத்தி திரிந்து கொண்டிருப்பார்கள். பி அக்வாபின் வ அபாரீக வ கஅசின் மஈன். அவர்கள் கிண்ணங்களை அவர்கள் சுமந்தவர்களாக அவர்கள் சுத்தி கொண்டிருப்பார்கள். லா யுஸத்தஊன அன்ஹா வலா யுன்சிஃபூன். அந்த கிண்ணங்களிலே அவர்களுக்கு அழகான மிகவும் சுவையான பானங்கள் வழங்கப்படும். வஃபாக்கிஹத்தின் மிம்மா யதகய்யரூன். அதே போன்று சுவர்க்கவாசிகளுக்கு அவர்கள் விரும்புகின்ற பழங்கள் அவர்களுக்கு வழங்கப்படும். வலஹ்மி தைரின், அதே போன்று பறவைகளுடைய மாமிசங்கள் உணவாக வழங்கப்படும். வஹூருன் ஐன், அதே போன்று ஹூருன் ஐன் சொல்லக்கூடிய கன்னிகள் வழங்கப்படும். கஅம்சாலில் லுஅ்லுஇல் மக்னூன், அவைகள் முத்துக்களை போன்று அழகான பெண்களாக இருப்பார்கள் என்கின்ற விடயங்களை அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிலே சுவர்க்கத்துடைய இன்பங்களை கூறுகின்ற போது அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றான். எனவே இந்த அல் குர்ஆன் எங்களுக்கு அழகான பாடங்களையும் படிப்பினைகளையும் தந்து கொண்டிருக்கின்றது. இந்த அல் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக எங்களுக்கு நன்மை கிடைக்கின்றது, எங்களுடைய உள்ளத்துக்கு அமைதி கிடைக்கின்றது, சந்தோஷம் கிடைக்கின்றது. சகீனத் என்று சொல்லக்கூடிய அமைதி எங்களுடைய வீடுகளிலே இறங்குகின்றன. எங்களுடைய வீடுகளுக்கு மலக்குமார்கள் சமூகம் அளிக்கின்றார்கள். எங்களுடைய வீடுகளில் இருந்து ஷைத்தான்கள் விரண்டோடுகின்றார்கள். இப்படியான அநேகமான சிறப்புகளை கொண்டதுதான் இந்த அல் குர்ஆனாக இருக்கின்றது. இந்த அல் குர்ஆனுக்குரிய மாதமாகிய இந்த ரமதான் மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது அல் குர்ஆனை அதிகம் ஓதுவதற்குரிய மாதமாக இருக்கின்றது. அல் குர்ஆனை அதிகம் ஓதி கியாமுல்லைல் தொழுகின்ற ஒரு மாதமாக இந்த அல் குர்ஆன் மாதம் இருக்கின்றது. எனவே இந்த அல் குர்ஆனை ஓதுவதில் நாங்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். ஏனைய மாதங்களிலும் நாங்கள் தொடர்ந்து ஓதுவதற்கு நாங்கள் பயிற்சி பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அல் குர்ஆனை ஓதி அதற்கு உரியவர்களாக அந்த அல் குர்ஆன் மூலமாக அந்த அல் குர்ஆனே எங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக, அதே போன்று மறுமை நாளிலே எங்களுக்கு நிழல் தரக்கூடியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சூரா பக்கரா, ஆலு இம்ரான் இவைகள் அதை ஓதியவர்களுக்கு மறுமை நாளிலே நிழல் தரும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த அல் குர்ஆனை உடையவர்களாக, அதற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.